துபாயில திகிலூட்டும் வகையில ஒரு வினோதமான திருவிழாவை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருவிழாவுக்காக கல்லறை, சவப்பெட்டி மாதிரியான வடிவங்கள்ல உணவுகளை தயாரிக்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி ஒரு வினோத திருவிழாவை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பத்தி இதுல நாம விரிவா பார்க்கலாம். பன்னாட்டு கலாச்சாரங்களை கொண்டாடக்கூடிய துபாயில ஹாலோவின் திருவிழாவுக்காக நகரோட பல்வேறு பகுதிகளிலையும் சிறப்பு கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. இதுல கல்லறை, சவப்பெட்டி, எலும்புக்கூடு, அது மட்டும் இல்லாம பேய் மாதிரியான வடிவங்கள்ல திகிலூட்டக்கூடிய உணவு வகைகளை தயார் பண்ணி விற்பனைக்காக வைக்கிறாங்க. இந்த திருவிழா எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கிலாந்து, அயர்லாந்து, ஸ்காட்லாந்து மற்றும் வடக்கு பிரான்ஸ் போன்ற மேற்கத்திய நாடுகளில் வாழ்ந்த சமகைன் மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் கொண்டாடிய செல்டிக் அல்லது ஹெல்டிக் அப்படின்ற அறுவடை திருவிழாவிலிருந்து தான் இந்த ஹாலோவின் திருவிழா வந்ததா சொல்லப்படுது. இந்த நாளானது கோடை காலத்தோட முடிவு அப்படின்னும் குளிர்காலத்தோட தொடக்கமாகவும் அன்றைய மக்கள் வந்து கருதுனாங்க. குறிப்பா ஒளி வந்து குறைஞ்சி இருள் பரவ தொடங்கும் காலம் அப்படிங்கிறதுனால இறந்தவங்க பேய்களா அவங்களோட இடத்துக்கு வருவதாகவும் அறுவடைக்கு தயாரா இருக்கக்கூடிய பயிர்களை சேதப்படுத்துவதாகவும் நம்புனாங்க. இதனால தந்திர முறைகளை பயன்படுத்தி பயமுறுத்தி விளையாடுவது, பல்வேறு தீங்குகளை விளைவிப்பது மாதிரியான செயல்களை செஞ்சா பேய்களை பதிலுக்கு பயம் காட்டி விரட்டலாம் அப்படின்ற நம்பிக்கையும் இருந்திருக்கு.